ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு குரங்கு ஒன்று வந்தது சார் நம்ம வீட்டுக்கு. அது என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க பறவைங்களுக்கு நான் சாப்பாடு வைக்கிறதுக்கு பார்த்து இங்க வந்து வேர்க்கடலை அப்பின்னு போகும். ஆமா, குரங்கு ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி வந்தது. அது இந்த ஏரியால எங்க இருக்குதுன்னு தெரியல. ஆனா திடீர்னு வந்தான், சாப்பிட்டு போனான். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு போன வாரம் என்ன பண்ணா வந்து சா சாப்பிட்டு இருந்தான். நான் கிட்ட போய் பார்க்கும்போது அவன் கையில ஏதோ குஞ்சுமா இருந்தது. நான் கா நான் குரங்கு குஞ்சு தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் கிட்ட போய் பார்க்கும்போது அது ஒரு கிங்ஃபிஷர், கிங்ஃபிஷரோட பறவையோட குஞ்சு. அது எங்கேயோ அது கூடுல இருந்து ஊழ்ந்துட்டு இருக்குது. அதை எத்துன்னு வந்து அவன் அந்த சாப்பாடு இங்க பறவைங்களுக்கு நான் போறதை பார்த்துட்டு பறவைன்னு சொல்லிட்டு அந்த பறவையோட பேபின்னு சொல்லிட்டு அவனை இட்டுன்னு வந்து அந்த குழந்தை இட்டுன்னு வந்து அவன் மென்னு மென்னு க்ரஷ் ஆக்கி அவன் வாயில ஊட்டுறான் சார் அவன். அது அந்த செயலை நான் ஒரு அபூர்வமா பார்த்தேன். பாருங்களேன், ஒரு தாய்மை அந்த உயிரை காப்பாற்றணும்னு அந்த குரங்கு.